الحمد لله كفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، هل أتاك حديث الغاشية، وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تصلى نارا حامية. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الصلاة نور المؤمن. صدق النبي صلى الله عليه وسلم. அன்பார்ந்த பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இப்பொழுது ஓதி காண்பிக்கப்பட்ட ஆயத்திலே சொல்லுகின்றான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், ஹல் அதாக்க ஹதீசுல் காஷியா, சூழ்ந்து மூடிக்கொள்வதின் செய்தி உமக்கு வந்ததா? மேலும் அல்லாஹ் சொல்லுகின்றான், அந்த நாளில் சில முகங்கள் இழிவுபட்டிருக்கும், கவலையில் இருப்பார்கள், கஷ்டத்தில் இருப்பார்கள். அந்த முகம் பார்ப்பதற்கு மனசங்கடமாக இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்திருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா அதையே சொல்லி காண்பிக்கின்றான். ஆமிலத்துன் நாசிபா, அவர்கள் கெட்ட செயல்களை, தவறான செயல்களை நல்லது என்று அவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள், அதிலே அவர்கள் ஊன்றி இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். மேலும் சொல்லுகின்றான், தஸ்லா நாரன் ஹாமியா, அவர்களை அல்லாஹு தாலா இழுத்து கொண்டு வந்து சூடான அந்த நரக நெருப்பிலே தள்ளுவான் என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். மேலும் சொல்லுகின்றான், துஸ்காமின் ஐனின் ஆனியா, அந்த சூடான நரகம் என்பது எப்படி இருக்கும் என்று சொன்னால், அதிலே அவர்களுக்கு கொதிக்கும் ஊற்றிலிருந்து நீர் புகட்டப்படும்.
நரகத்திலே தண்ணீர் அப்படித்தான் அவர்களுக்கு கொடுக்கப்படும். லைஸ லஹும் துஆமுன் இல்லா மின் தரீ, அவர்களுக்கு அங்கே உணவு கொடுக்கப்பட மாட்டாது, விஷச்செடிகளை தவிர. விஷச்செடிகள் அவர்களுக்கு உணவாக வழங்கப்படும் என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். லா யுஸ்மினு வலா யுக்னி மின் ஜூ, அந்த விஷச்செடிகளை சாப்பிடுவதின் மூலமாக அவர்களுக்கு சதையும் போடாது, கொழுப்பு வைக்காது, அவர்கள் மொத்தமாக நல்ல உடல் ஆரோக்கியமாக இருக்க முடியாது, மேலும் அவர்களுடைய பசியையும் அது தணிக்காது என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். இப்போ நரகத்திலே வேதனை அனுபவிக்கக்கூடியதை பற்றி அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கின்றான். அந்த வேதனை என்பது ஏன் அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றது என்று சொன்னால், இந்த உலகத்திலே அவர்கள் பாவமான செயல்களை நன்மை என்று அவர்கள் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அதிலே அவர்கள் ஊறிவிட்டார்கள், ஊன்றிவிட்டார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். இப்போ அல்லாஹு தாலா இந்த உலகத்தை படைத்து மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக நபிமார்களை அனுப்பி வைத்தான், வேதங்களை கொடுத்தான். இன்னும் அவர்களுக்கு பின்னால் வழி வழியாக வழிகாட்டக்கூடிய நல்லவர்களை அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே வைத்திருக்கின்றான். அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே மற்றொரு ஆயத்திலே சொல்லும் பொழுது சொல்லுகின்றான், குன்தும் ஹைர உம்மத்தின், நீங்கள் ஒரு சிறந்த கூட்டமாக இருக்கின்றீர்கள். உங்களிலே சிலர் இருக்க வேண்டும், நன்மையை ஏவக்கூடியவர்களாக, பாவங்களை தடுக்கக்கூடியவர்களாக உங்களிலே ஒரு கூட்டம் இருக்க வேண்டும். அப்படி இருப்பது உங்களுக்கு நீங்கள் சிறந்தவர்களாக இருக்கின்றீர்கள். அதனால் அதை அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். நீங்கள் அப்படிப்பட்ட கூட்டமாக இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். ஏனென்று சொன்னால், இன்று சாதாரணமாக நாம் நம் உடனே பழகக்கூடிய எத்தனையோ நபர்களிடத்திலே நாம் என்ன செய்கின்றோம்? நல்லதை நாம் அவர்களுக்கு ஏவுகின்றோம், தீயதை நாம் தடுக்குகின்றோம். நம்மளால் முடிந்த அளவு எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவு நல்லதையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம், பாவங்களையும் தடுத்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால், நாம் தொழுகையிலே துவா செய்கின்றோம், எல்லா மூமின்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் பாவங்களை மன்னிப்பாயாக என்று ஐந்து நேர தொழுகைகள், சுன்னத்து, நஃபிலு, ஃபரலு, இப்படி நாம் பல தொழுகைகளில் அந்த அத்தகையாத்தை நாம் ஓதிக்கொண்டிருக்கின்றோம். அப்போ மற்றவங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம்? நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதன் மூலமாக எத்தனையோ நபர்கள் நல்ல வழியிலே வருகின்றார்கள், நல்ல மக்களாக வாழ்கின்றார்கள். இப்படி அல்லாஹு தாலா இந்த மனித சமுதாயத்தை கியாமத்து நாள் வரை தன்னுடைய பொறுப்பிலே வைத்து பார்த்து கொண்டிருக்கின்றான். எனவேதான் அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் அந்த நரகத்தை விட்டும் பாதுகாவல் தேடிக்கொள்ளுங்கள்.
நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அஸ்ஸலாத்து நூருல் முஃமின், தொழுகை என்பது மூமினுக்கு ஒளிமயமானதாக நாம் ஆக்கி வைத்திருக்கின்றோம் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். தொழுகை என்பது எல்லா இபாதத்துக்கும் முக்கியமான இபாதத். அந்த தொழுகை என்பது நமக்கு அல்லாஹு தாலா மேராஜில் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக யாத்திரை செய்து அதை அவர்கள் நமக்கு வாங்கி கொண்டு வந்தார்கள். ஐந்து நேர தொழுகைகளை நீங்கள் தினமும் தொழுதால் ஐம்பது நேர தொழுகைகள் தொழுத நன்மைகளை அல்லாஹ் தருகின்றேன் என்று சொல்லி இருக்கின்றான். அந்த சிறப்புக்குரிய மாதமும் இந்த மாதம். இப்படி நமக்கு அல்லாஹு தாலா எல்லா விதமான வசதிகளையும் செய்து கொடுத்து நாம் நல்லவர்களாக வாழ வேண்டும் என்பதற்காக நமக்கு அல்லாஹு தாலா வழி செய்து கொண்டிருக்கின்றான், வழி செய்து கொடுத்து விட்டான். அதைத்தான் அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது நரகத்தை விட்டும் நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள். மேலும் அல்லாஹ் சொல்லுகின்றான், சொர்க்கம் என்பது எப்படி இருக்கும், அதிலே அவர்கள் எப்படி வாழ்வார்கள். உஜூஹுன் யௌமஇதின் நாஇமா, அந்த கியாமத்து நாளையிலே சில முகங்கள் செழுமையாக இருக்கும். பார்ப்பதற்கு நிஅமத் என்று சொன்னால் அருட்கொடை, அருட்கொடை பெற்றவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அவர்களுடைய முகங்கள் அழகாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். தம் முயற்சி நற்பயன் அடைந்து அவர்கள் என்ன செய்வார்கள்? திருப்தியுடன் இருப்பார்கள். லிசைஹா ராதியா, பொருந்தி கொண்டவர்களாக அவர்கள் எல்லா விதமான அனுபவங்களையும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் இந்த உலகத்திலே செய்து நல்ல இபாதத்துகளை அதிகமாக செய்து அவர்கள் திருப்பொருத்தம் பெற்றவர்களாக அங்கே இருப்பார்கள். ஃபீ ஜன்னத்தின் ஆலியா, உன்னதமான சுவர்க்கச் சோலையிலே அவர்கள் இருப்பார்கள். லா தஸ்மஉ ஃபீஹா லாகியா, அங்கே வீண் பேச்சு வெற்றி பேச்சு அதற்கெல்லாம் அங்கே இடம் கிடையாது. அவர்கள் அதை கேட்க மாட்டார்கள். அவர்கள் அங்கே சுகமாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஃபீஹா ஐனுன் ஜாரியா, அங்கே அவர்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய தண்ணீர்களை நாம் வைத்திருக்கின்றோம். தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலைமையிலே அவர்களை வைத்திருப்பது என்பது ராஜாக்கள் வாழக்கூடிய வாழ்க்கை. இந்த காலத்தில் யார் வீட்டிலேயாவது ஆறு ஓடுமா? ஓடாது. அந்த மாதிரி உள்ள வாழ்க்கை அல்லாஹு தாலா சொர்க்கத்திலே தருகின்றான். இந்த உலகத்திலே நல்ல இபாதத் செய்தவர்களுக்கு அல்லாஹு தாலா ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான். ஃபீஹா ஐனுன் ஜாரியா ஃபீஹா சுருரும் மர்ஃபூஆ, அங்கே கட்டில்கள் போடப்பட்டிருக்கும், உயர்தரமான கட்டில்கள். இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறோம்னா, சொந்த ஊரில் வீடு கட்டி பெரிய பெரிய கட்டில்கள் போட்டு வச்சுட்டு அங்கே தூங்க முடியாமல் நம்ம என்ன செய்றீங்க, பாயிலையும் பெட்டு சாதாரண பெட்டுகள்லையும் படுத்து கொண்டு இருக்கின்றோம்.
பெரிய தியாகங்களை செய்யக்கூடிய மக்களாக இந்த உலகத்தில் மனிதர்களை அல்லாஹ் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றான். எனவே அந்த சுவனபதி என்பது பெரிய பெரிய கட்டல்கள் போடப்பட்டு அதிலே அவர்கள் சுகமாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் சொல்லும்போது சொல்றான், உயர்ந்த ஆசனங்களை நாம் அவர்களுக்கு வைத்திருக்கின்றோம். வ குவாபும் மௌலூஆ, அங்கே அவர்களுக்கு பக்கத்திலே குவளைகள் இருக்கும். அவர்கள் என்ன சாப்பிட வேண்டும் என்று சொன்னாலும் தண்ணீர் குடிக்க வேண்டுமா, ஜூஸ் குடிக்க வேண்டுமா, அவர்கள் என்ன நினைக்கின்றார்களோ அது அவர்களுக்கு அந்த குவளைகளிலே ஊற்றி கொடுக்கப்படும். வனமாரிகு மஸ்ஃபூஃபத்துன், மேலும் அங்கே அணி அணியாக திண்டுகள் வைக்கப்பட்டிருக்கும். சில திண்டுகள் நம்ம பார்ப்போம், வீட்டில் நம்ம சாஞ்சி உட்கார்றதுக்கு என்ன செய்வோம், தல்வானியில் திண்டு செஞ்சு வச்சுருப்போம். அந்த மாதிரி திண்டுகள் அங்கே அவர்களுக்கு அந்த பெட்டுகளிலே போடப்பட்டிருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். வசராபியும் மபசூசா, அவர்களுக்கு விரிப்புகள் விரிக்கப்பட்டு வைத்திருக்கும். இப்படி சுகமான வாழ்க்கையை அல்லாஹு தாலா நாம் நல்ல இபாதத் செய்தவர்களுக்கு சுவனபதியிலே தருகின்றோம் என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். இப்போ சொர்க்கம் என்பது நரகம் என்பது அல்லாஹு தாலா ஏற்கனவே படைத்து வைத்திருக்கின்றான். இந்த உலகம் என்பது காரணகாரிய உலகம், ஆலமே அஸ்பாப் என்று சொல்லப்படக்கூடிய காரணகாரிய உலகத்திலே நம்மை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். இங்கே என்ன ஒரு செயல் செஞ்சாலும் அந்த செயலுக்கு ஒரு நல்லது இருக்கும், ஒரு கெட்டது இருக்கும், ஒரு பயன் இருக்கும். இல்லைன்னா அந்த பயன் இல்லைன்னா நஷ்டம், ஒரு கஷ்டம் இருக்கும், ஒரு பிரயோஜனம் இருக்கணும். இல்லையா அந்த பிரயோஜனம் இல்லைன்னு சொன்னால் அவங்க என்ன செய்ய அந்த நஷ்டத்தை அடைந்து கொண்டார்கள் என்று அர்த்தம். அந்த மாதிரி உலகத்தை அல்லாஹு தாலா வச்சிருக்கிறான். சூரியன் ஏன் இருக்கு? அதனுடைய உஷ்ணமாகின்றது, மனிதனுக்கு பிரயோஜனம் தருகின்றது, விவசாயத்திற்கு பிரயோஜனம் தருகின்றது. அதே மாதிரி அல்லாஹு தாலா கடல் வச்சிருக்கிறான், பலவிதமான உணவுகளை அந்த கடலிலே அல்லாஹ் சேமித்து வைத்திருக்கின்றான் மனிதர்களுக்காக. அதே மாதிரி காடுகள் இருக்கின்றது, பலவிதமான பழங்களை அல்லாஹு தாலா அங்கே வைத்திருக்கின்றான், மரங்களை வைத்திருக்கின்றான், பலவிதமான மருந்துகள் அங்கே வைத்திருக்கின்றான். இப்படி பலவிதமான பிரயோஜனங்களை அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் உலகத்திலே மனிதர்களுக்காக வைத்திருக்கின்றான். மனிதனை மட்டும் அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான், நான் எனக்கு இபாதத் செய்வதற்காக வைத்திருக்கிறேன், என்னுடைய இபாதத் எனக்கு வணக்கம் செஞ்சுக்கிட்டே இருக்கு. உமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், அவர்கள் வணங்குவதற்காகவே தவிர இந்த உலகத்தில் படைக்கப்படவில்லை. அப்ப மனிதனை வைத்து அல்லாஹு தாலா என்ன சொல்றான், தன்னுடைய புகழை தனக்கு வணக்கம் செய்வதை அல்லாஹ் விரும்புகின்றான். அல்லாஹு தாலா சொர்க்கம் நரகம் ரெண்டை பற்றி சொல்லிட்டு அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான், சில உதாரணங்களை சொல்கிறான். இந்த உலகத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, இதை பாருங்க, அதை பாருங்க, அதை பாருங்க. ஒரு நாலே நாலு உதாரணம் மட்டும் அல்லாஹ் சொல்லுகிறான். அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத், நீங்கள் அவர்கள் பார்க்க வேண்டாமா, நாம் ஒட்டகத்தை எப்படி படைத்திருக்கின்றோம் என்பதை அவர்கள் பார்க்க வேண்டாமா?
மனிதர்கள் நாகரிகத்திற்கு வராத காலத்திலே அல்லாஹு தாலா பாலைவன கப்பல் என்று சொல்லக்கூடிய ஒட்டகத்தை அல்லாஹ் படைத்து அந்த காலத்திலே மனிதர்கள் என்ன செஞ்சாங்க? அதில் வியாபாரத்திற்காக பயன்படுத்தினார்கள். பல கிலோக்களை சா சாமான்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ள செல்ல முடியுமோ அவ்வளவு சாமான்களை அது எடுத்துக்கொண்டு செல்லும். மாதக்கணக்கில் தண்ணியே குடிக்காது. ஒரு நேரம் தண்ணி குடிச்சிச்சுன்னா அந்த தண்ணியை பல மாதத்துக்கு அது என்ன செய்யும், வச்சுக்கும். குளிர் காலத்தில் ஆறு மாதம் வரைக்கும் தண்ணி குடிக்காதுன்னு சொல்கிறாங்க ஒட்டகம். இப்போ அந்த மாதிரி ஒரு படைப்பை அல்லாஹு தாலா படைத்து வைத்து மனிதர்களுடைய வசதிக்காக அல்லாஹு தாலா செய்து கொடுத்திருக்கின்றான். அந்த ஒட்டகங்களை நீங்கள் பார்த்தாவது அதில் என்ன பிரயோஜனங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான் என்று தெரிந்தாவது நீங்கள் அதிகமாக இபாதத்துகளை செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். மேலும் சொல்லுகின்றான், வயில ஸமாஇ கைஃப ருஃபிஅத், இந்த வானத்தை நாம் எப்படி உயர்த்தி வைத்திருக்கின்றோம் என்று நீங்கள் பார்த்தீர்களா? வானம் நம்ம பார்க்குறோம், இன்றைக்கி ஊதா கலரில் இருக்குது, போய்கிட்டே இருக்குது, எங்கே முடியுதுன்னு தெரியல. அப்போ உருண்டையாக வச்சிருக்கான் அல்லாஹு தாலா, முடிவில்லாமல் அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். அதை இந்த பூமியிலிருந்து உயர்த்தி வச்சிருக்கேன்னு சொல்கிறான் அல்லாஹ். அப்போ நாம் எப்படி உயர்த்தினோம் என்பதை நீங்கள் பார்க்க மாட்டீர்களா? அவர்கள் பார்க்க மாட்டார்களா என்று அல்லாஹு தாலா கேட்கின்றான். இப்படி இன்னொரு உதாரணம் சொல்கிறான், வயிலல் ஜிபாலி கைஃப நுசிபத், மலைகளை நாம் எப்படி நட்டு வைத்திருக்கின்றோம் என்று அவர்கள் பார்க்க வேண்டாமா? அல்லாஹு தாலா வேற ஒரு ஆயத்தில் சொல்லி காண்பிக்கிறான், இந்த உலகத்தை ஆடாமல் அசையாமல் இருப்பதற்காக முளை குச்சிகளாக நாம் மலைகளை நட்டு வைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்போ அந்த மாதிரி இந்த உலகத்தில் இப்போ கடல் இருக்கு, நதிகள் இருக்கு, காடுகள் இருக்கு, எவ்வளவோ பெரிய பெரிய மலைகளை வச்சிருக்கிறான். இதெல்லாம் ஆடாமல் இருக்கிறதுக்கு அந்த மலைகளை அல்லாஹு தாலா முளை குச்சியை அடைச்சி வச்சிருக்கிறான், அடித்து வச்சிருக்கிறான். ஏழு பூமி இருக்கு மொத்தம், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழில் வந்து ஜின்னுகளை அல்லாஹு தாலா படைத்து வைத்திருக்கின்றான். அந்த ஜின்னு இனங்களிலிருந்து தான் அல்லாஹு தாலா மலக்குகளை படைத்து கொண்டிருக்கின்றான். அப்போ அந்த மாதிரி ஒரு பெரிய சிறப்புக்குரிய படைப்புகள் ஜின்னையும் மனிதர்களையும் அல்லாஹ் தன்னை வணங்குவதற்காக படைத்து வைத்திருக்கின்றான். அந்த ஜின்னு இனங்கள்லேருந்து அல்லாஹு தாலா மலக்குகளை படைச்சிக்கிட்டே இருக்கிறான். ஒரு மனுஷனுக்கு ஒரு மலக்கு அல்லாஹு தாலா கூடவே வச்சிருக்கான் உதவிக்காக. இன்னும் ரெண்டு மலக்கு இந்த பக்கமும் இந்த பக்கமும் கணக்கு கேள்வி அந்த நல்லது கெட்டதை எழுதுறதுக்கு வச்சிருக்கிறான் அல்லாஹு தாலா. அப்போ ஒவ்வொரு மனிதர்களுக்கு கூட மூன்று மலக்குகள் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். இந்த மாதிரி அல்லாஹு தாலா சொல்கிறான், நீங்கள் அந்த மலைகளை பார்க்க வேண்டாமா அவர்கள். அடுத்ததாக சொல்கிறான், பூமி, வைலல் அர்லி கைஃப சுதிஹத், இந்த பூமியை நாம் எப்படி விரித்து வைத்திருக்கின்றோம் என்று அவர்கள் பார்க்க வேண்டாமா?
இப்போ பூமியை நம்ம என்ன செய்கிறோம்? போகிறோம், போய்கிட்டே இருக்கு. முடிவில்லாத பூமியை அல்லாஹு தாலா வச்சிருக்கிறான். இப்படி நான்கே விஷயங்கள்: ஒட்டகங்கள், காடுகள், மலைகள். அதற்கு பின்னால் அல்லாஹு தாலா வானத்தை பற்றி சொல்கிறான், பூமியை பற்றி சொல்கிறான். இப்போ எவ்வளவோ பெரிய பெரிய படைப்புகள் இருக்குது. எல்லா பெரிய படைப்புகளையும் படைத்து அல்லாஹு தாலா கடைசியாக மனிதன் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறப்புக்குரிய படைப்பை படைத்து அந்த மனிதனுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய கல்பு என்று சொல்லக்கூடிய படைப்பு தான் அதை விட பெரிய படைப்பு. அந்த மாதிரி பெரிய படைப்பை படைத்து நல்லவர்களுடைய உள்ளத்திலே அல்லாஹு தாலா நான் இருக்கின்றேன் என்று சொல்லுகின்றான். அல்லாஹு தாலா வேற ஒரு ஆயத்தில் சொல்றான், நான் எங்கே இருக்கேன்னு யாராவது கேட்டால் உங்களுடைய பிடரி நரம்புக்கு பக்கத்தில் இருக்கின்றேன் என்று சொல்லுங்கள் என்று சொல்கிறான். என்னிடத்திலே நீங்கள் கேளுங்கள், உங்களுக்கு சமீபமாக நான் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். எவ்வளவு தேவைகள் இருந்தாலும் என்னிடமே கேளுங்கள் நீங்கள், நான் அதற்கு பதில் சொல்லுகின்றேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். நம்ம கேட்கறதில்லை, நம்ம என்ன செய்ய வெக்கப்படுறோம். அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? கேட்டால் வெக்கப்படுறதில்லை. ஒரே ஒரு ஆள் அல்லாஹ் மட்டும்தான். மனிதர்கள் என்ன செய்கிறாங்க? கேட்டோம்னா வெக்கப்படுறாங்க. கேட்கப்படக்கூடியவர்கள் என்ன செய்கிறாங்க? இந்த ஆளுக்கு வேறு வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் இப்படி தான் இருக்கார் அப்படின்ட்டுவாங்க பட்டுண்டு. அந்த மாதிரி இந்த உலகத்தில் மனிதர்களை அல்லாஹு தாலா நல்ல முறையில் வச்சிருக்கிறான். அவர்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்து கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லுகின்றான். மேலும் கடைசியாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லுகின்றான், எனவே நபியே நீங்கள் என்ன செய்யுங்க? ஃபதக்கிர் இன்னமா அந்த முதக்கிர், நீங்கள் என்ன செய்யுங்க? நல்ல உபதேசம் செய்யுங்கள். நீங்கள் நல்லுபதேசம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள். எனவே நீங்கள் என்ன செய்யுங்க? நல்லுபதேசம் செய்யுங்கள். இந்த மார்க்கம் என்பது உபதேசத்தை கொண்டுதான் இருக்கின்றது. அத்தீனு அன் நசீஹா. அப்ப மார்க்கம் என்பது உபதேசம் செய்கிறது. உபதேசம்னா என்ன? நல்ல விஷயங்களை சொல்லணும், தீய விஷயங்களை தடுக்கணும். அது எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் எந்த நிலையில இருந்தாலும் பார்த்தா சொல்லிடணும். ஒரு ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களால் பாவத்தை தடுக்க முடிஞ்சா கையால் அடித்து தடுங்க, இல்லையா வாயால் சொல்லி தடுங்க. அதுக்கும் முடியலன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்க? மனசால நினைங்க, இது பாவமான செயல் இந்த மனுஷன் செய்கிறாங்களே, இந்த மக்கள் செய்கிறாங்களேன்னு சொல்லி நினைங்க. அது ஈமானுடைய ஒரு கடைசி பகுதி அது. அந்த மாதிரி அல்லாஹு தாலா சொல்கிறான், ஃபதக்கிர் இன்னமா அந்த முதக்கிர். நபியே நீங்கள் என்ன செய்யுங்க? உபதேசம் பண்ணுங்க, நீங்கள் உபதேசம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள். லஸ்த அலைஹிம் பி முசைத்திர், அவர்கள் மீது பொறுப்பு சாட்டப்பட்டவர்கள் அல்ல. அதனால வந்து பொறுப்பு நம்ம கடமையாக வந்து என்ன செய்யலை, மக்களுக்கு நம்ம சொல்லலை இவங்க தான் செய்வாங்கன்னு சொல்லி. ஆனால் நீங்கள் செய்யக்கூடியவர்கள், நீங்கள் செய்யுங்க. இல்லாமன் தவல்லா வ கஃபர், யாராவது நிராகரித்தார்கள் என்று சொன்னால், அதை மறுப்பார்கள் என்று சொன்னால் அவர்களை நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது.
யுஅத்திபுஹுல்லாஹுல் அதாபல் அக்பர், பெரிய வேதனையை கொண்டு அல்லாஹு தாலா அவர்களுக்கு வேதனை செய்வான். மேலும் அல்லாஹ் சொல்லுகிறான், இன்ன இலைனா இயாபஹும், அவர்கள் நம்மிடமே மீண்டு வரக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். சும்மா இன்ன அலைனா ஹிசாபஹும், அவர்களுடைய கேள்வி கணக்கு நம்மளிடத்தில் தான் இருக்கு, நம்ம தான் அதை கேட்டாகணும். அதனால் அவர்கள் கண்டிப்பாக நம்மிடமே வருவார்கள். ஒவ்வொரு மனிதனையும் அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? மௌத்தாக்குறான். கடைசி நேரத்தில் அங்கே போய் அல்லாஹு தாலா இடத்துல நம்ம கேள்வி கணக்குக்கு பதில் சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்பதை அல்லாஹு தாலா நமக்கு ஞாபகப்படுத்துகின்றான். இந்த உலகம் என்பது அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வெள்ளாண்மை ஸ்தலம். என்ன நாம் இபாதத் செய்கிறோமோ அதை மறுமையிலே நாம் அடைந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றோம். எனவே அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்த பாக்கியத்தை நாம் அதிகமான இபாதத்துகளாக செய்து நல்ல மக்களாக வாழ்வதற்கு வல்ல நாயன் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.